எப்போவுமே நம்ம திங்கிங்கில் இருந்தால் நம்ம நல்லா டெவலப் ஆகலாம். ஓவர் திங்கிங்கில் இருந்தால் டெவலப் ஆக முடியாது. நீங்கள் திங்க் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த உலகத்திலேயே வந்து பெரிய தொழில், இப்போ ஒரு செல்ஃபோன்னா அதுக்கு சில பேர் தான் கஸ்டமராக இருப்பாங்க. எது பெரிய தொழில் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு. உலகத்திலே பெரிய தொழில், அதாவது பிறந்திருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசியும் அத்தனை மனிதர்களும், ஜீவராசின்னு சொல்ல முடியாது, அத்தனை மனிதர்களும் கஸ்டமராக இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. இப்போ செல்போனுக்கு எல்லாரும் கஸ்டமரா இல்லை, டிவிக்கு எல்லாரும் கஸ்டமரா இல்லை, ஏசி எல்லார் வீட்லையும் இருக்கா, எல்லாரும் கஸ்டமரா ஏசிக்கு இல்லை, எல்லாரும் ஏசி ஆயிட்டாங்களா கிடையாது. எல்லாருமே கஸ்டமரா இருக்கிற ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் இந்த உலகத்தில் இருக்கு. மளிகை கடைக்கு, காய்கறி கடைக்கு இப்படி நீங்க பார்த்தா விவசாயத்துக்கு தான் எல்லாருமே கஸ்டமர். உணவுக்கு அனைவருமே கஸ்டமர். உலகம் முழுக்க சொல்றேன், உணவுக்கு தான் அனைவரும் கஸ்டமர். இப்ப சேலைன்னா அது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில தான் கஸ்டமர். பல நாடுகள்ல சேலை உடுத்துறீங்களே, எல்லாரும் கஸ்டமரா? உணவுன்னு சொல்லி பாருங்க, விவசாயம்னு சொல்லி பாருங்க. பிறந்த குழந்தையில இருந்து எத்தனை வயது பெரியவராக இருந்தாலும் சாப்பிடாம யாரா இருப்பாங்களா? இப்ப அத்தனை பேரும் யாருக்கு கஸ்டமர்? விவசாயிக்கு கஸ்டமர். இந்தியாவை எடுத்தீங்கன்னா 140 கோடி பேர், 140 கோடி பேரும் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கஸ்டமர்னா அது விவசாயத்துக்கு தான். அப்ப விவசாயம் எவ்வளவு பெரிய பிசினஸ், அப்போ விவசாயி எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கணும். ஏன் விவசாயி கோடீஸ்வரனா இல்ல? That is my question. You think. இதுக்கு வந்து இந்த கேள்வியை கன்ஃபியூஸா எடுத்துக்கூடாது. இது கன்ஃபியூஸா எடுத்த ஏதாவது ஓவர் திங்க் பண்ணா கன்ஃபியூஸ் ஆயிரும். ஓவர் திங்க் பண்ணா திங்கிங்கும் ஓவர் திங்கிங்கும் சிம்பிள் வித்தியாசம். ஒரு விஷயத்துக்கு முடிவு கிடைச்சாது திங்கிங். நான் திங்க் பண்ணேன், அது முடிவு பண்ணிட்டேன், ரைட். முடிவே கிடைக்காம யோசிச்சுக்கிட்டே இருந்தா அதுக்கு பேர் ஓவர் திங்கிங். ஓவர் திங்கிங் போயிடாதீங்க. எனக்கு உடனே ஆன்சர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஆன்சர் கொண்டு வாங்க. முடிவுகளே முடிவு கொண்டு வர வேண்டும். நீங்க ஒரு ஆன்சரை சொல்லிட்டீங்கன்னா அது சரியில்லை அப்படின்னா திரும்ப நம்ம திருத்தி அமைச்சு இதுதாங்க ஆன்சர்னு சொல்ல போறோம், அவ்வளவுதானே. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை முடிவு கொண்டு வரணும். ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம், திங்க் பண்ணுங்க. சிந்தனை தான் ஒரு தொழில், ஒரு வேலை பார்த்து நிறுவனத்தில் மேன்மை அதிகாரிகள்கிட்ட பாராட்டு வாங்குறதுக்கும் ஒரு சிறந்த தொழில் பெறாததுக்கும் அடிப்படை வந்து திங்கிங் தான், ஒரு சிந்தனை தான். எதையுமே சிந்திச்சு ஒரு முடிவு கொண்டு வரணும். அதுதான் எப்பயும் சக்சஸை கொடுக்கும். அப்போ உங்க திங்கிங் கெப்பாசிட்டி என்ன, அதை செக் பண்ண தான் இப்போ நான் அந்த ஆடியோ அனுப்பியிருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆடியோ, 10 மணி ஆடியோ உங்களுக்கு வெளியாக்கியிருக்கேன். உடனடியாக எனக்கு பதில் சொல்லுங்க. அடுத்த ஆடியோ 11 மணிக்கு வரும். அந்த ஒரு மணி நேரம் வரைக்கும் நீங்க திங்க் பண்ணாலே அது ஓவர் திங்கிங் தான். ஒரு நிமிஷத்துக்குள்ள நீங்க முடிவு பண்ணா தான் திங்கிங் அர்த்தம். நீங்க திங்கரா ஓவர் திங்கரா அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும். பதில் சொல்லுங்க.